ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி Arachuvitta Sambar வச்சு காட்ட போகிறேன். அதுக்கு வேண்டிய பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். மெயினாக வந்து சின்ன வெங்காயம் வந்து போட்டு தான் வைக்க போகிறேன். சின்ன வெங்காயம் போட்டு வைங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம், முருங்கைக்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொண்டைக்கடலை, கருப்பு கொண்டைக்கடலையும் வெள்ளை கொண்டைக்கடலையும் வேக விட்டு வச்சுருக்கேன் முன்னாடியே. அப்புறம் பரங்கிக்காய், இதெல்லாம் தான் காய். அதுக்கப்புறம் பருப்பும் வேக விட்டு வச்சுருக்கேன். எதுக்கு இதுக்கு மெயினான வேண்டிய பொருட்கள், வறுக்க வேண்டிய பொருட்கள் என்னென்னா, அரை டீஸ்பூன் வந்து கடலப்பருப்பு, கால் டீஸ்பூன் வந்து கொத்தமல்லி வர, ஒரு மிளகா, ஒரு கொஞ்சோண்டு பெருங்காயம், பால் பெருங்காயம். நான் சாம்பார் பொடியும் போட போகிறேன், அதனால் ஒரு மிளகா தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு சாம்பார் பொடி வேண்டாம், சா இதை போட்டு மட்டும் வைங்கன்னா அளவு கூட வச்சுட்டு மிளகாவையும் கூட வச்சுங்க. சாம்பார் பொடி இல்லாதையும் பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு தாளிக்க எண்ணெய், தேங்காய் வந்து அந்த வறுத்ததோடு போட்டு அரைக்கிறதுக்காக தேங்காய், பருப்பும் வேக விட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு பருப்பு எடுத்து எவ்வளோ பருப்பு வேணுமோ தேவையான பருப்பு வச்சு விசிலில் ஒரு மூணு நாலு விசில் விட்டு வேக விட்டு வச்சுங்க. புளி கரைசல் வச்சுருக்கேன். நான் ரெண்டு பேருக்குங்கனால கொஞ்சமாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஒரு சின்ன கொட்டைப்பாக்கோட கொஞ்சம் கூட அளவுக்கு நான் கரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வேண்டிய புளியை கரைச்சி வச்சுங்க. இப்போ ட்ரை ரோஸ்ட்டு பண்ண வேண்டியதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன். இந்த பாருங்கள், ஒரு வாணலியில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். உடனே நான் காலி பண்ண போகிறேன், அதனால் எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் ஊற்றாத நீங்கள் சும்மா நார்மலாக வந்து இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடியை கூட வச்சுக்கலாம் வீட்டில். கடைசியில் நம்ம அரைச்சி ஊற்றி பண்ண முடியலன்னா இந்த பொடி ஸ்பூன் இந்த பொடியை போட்டுட்டு தேங்காவை அப்படியே போட்டுடலாம். கையால் கசக்கிட்டு கூட கொஞ்சம் அரிசி மாவு போட்டு போடலாம். அந்த மெத்தட் ஒரு நாள் நான் பண்ணும்போது காட்டுறேன். இதை பாருங்கள், எல்லா பொ பொருட்கள்லாம் வறுத்துட்டு தேங்காவையும் போட்டேன். ஏன் தேங்காய் போட்டு வறுக்கிறேன்னா, நான் இப்போ வெய்ய காலமாக இருந்தால் வீணாக போகாத இருக்கும் நைட்டு வரைக்கும். இல்லைன்னா பச்சாவே போட்டு பண்ணலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன் ட்ரை ரோஸ்ட் பண்ணதெல்லாம். இப்போ கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ கடலெண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெயில் Arachuvitta Sambar பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு போட்டாச்சு. கடுகு வெறு வெடித்த பிறகு கொஞ்சம் அரை டே கா டே கா டீஸ்பூன் வந்து வெந்தயம் போடுறேன். நான் அதில் சொல்லலை, தாளித்து கொட்டுறதே போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுமாதிரி பருப்புலேயும் கொஞ்சம் வெந்தயம் நான் வந்து போட்டிருக்கேன். ரொம்ப நல்லது வெந்தயம் போட்டு, ஃபைபரில் உடம்புக்கும் நல்லது. இதை பாருங்கள், ஒரு மிளகா தாளித்து கொட்டிட்டு எல்லா காய்கறியும் சின்ன வெங்காயம், முருங்கைக்காய், பரங்கிக்காய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கி இதுக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா தேவையான எல்லா உப்பையும் போட்டேன். இது வதங்கிறதுக்கு மட்டும் போடல, இதுக்கு தேவையான உப்பை போட்டு நல்லா வதக்குங்க. இதை வதங்கினோடனே புளியை கரைச்சி ஊற்றுங்க. புளி நல்லா கொதித்து வரட்டும். இதை பாருங்கள், சாம்பார் பொடி நான் சொன்னேன்ல முன்ன, இதில் வந்து பொடியோட சாம்பார் பொடியும் போட போகிறேன்னு. இப்போ சாம்பார் பொடி போட்டாச்சு. அந்த கொண்டைக்கல்லையும் இப்பயே போட்டுருங்க, லாஸ்ட்டில் போடலாம். ஏன் இப்பயே போடுறேன்னா, இப்போ உ பூ உப்பு புளிப்பு எல்லாமே சேர்ந்துருக்கும் அந்த கொண்டைக்கடலை இப்பயே போட்டால். அப்புறம் லாஸ்ட்டாக போட்டால் அந்த அளவுக்கு சேராது, அதனால இப்பயே போட்டுருங்க. இப்போ அரைக்க வேண்டிய பொருட்கள்லாம் எல்லாத்தையும் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே அதை பாருங்கள், நல்லா சுண்டி நான் ரெண்டு பேருக்குனால அளவு கம்மியாக பண்ணுறேன். இதை பாருங்கள், நைட்டு இதை தோசை இட்லிக்கும் நம்ம வச்சுக்கலாம். அதனால் பருப்பை இப்போ எல்லாம் வெந்துடுத்து பருப்பை கொட்டியாச்சு. இந்த கர அரைச்சின்னு வந்த விழுது இருக்குது பாருங்களேன், கொத்தமல்லி விதை, கடலப்பருப்பு, மிளகா, தேங்காய்லாம் அதையும் அதில் கொட்டி ஒரு கொதி வந்தோடனே மேலே கார்னிஷ்க்கு கொத்தமல்லியை தூவி கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போடணும். ஏன் நாட்டு சர்க்கரை போடணுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற எல்லாரும் எல்லாத்துக்கும் நீங்கள் போடுங்க, உங்கள் சௌரியம்னு சொல்லுவேன். இந்த அரைச்சி விட்ட சாம்பாருக்கு மட்டும் அரை ஸ்பூன் போடுங்க. கால் ஸ்பூன் உங்களுக்கு கம்மியாக வேணுன்னா கொஞ்சம் போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கார்னிஷ் பண்ணியாச்சு. கொத்த இது சாம்பார் அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி. நீங்களும் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.